இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 12வது அதிகாரமானது நாத்தானை கடவுள் தாவீதிடம் அனுப்பி அவருடைய பாவத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த 12ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. முதன் முதலாக நாத்தான் வந்து தாவீதிடம் ஒரு சின்ன கதை சொல்றாரு. ஒரு ஊரில் 2 பேர் இருந்தாங்க. ஒருத்தன் பணக்காரன், ஒருத்தன் ஏழை. பணக்காரன்ட்ட ஆடு மாடுகள் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஏழைகிட்ட ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி மட்டும் இருந்துச்சு. அதை நாம பத்திரமா சொந்த பிள்ளை போல வளர்த்தான். அப்போ அந்த பணக்காரனுக்கு ஒரு விருந்தாடி வந்தான். அந்த பணக்காரனுடைய விருந்தாடி வந்த பொழுது அந்த ஏழையினுடைய ஆட்டை பிடித்து அடித்து அந்த பணக்காரனுக்கு அவன் விருந்து படைச்சிட்டான். இது எவ்வளவு துரோகம் என்று சொல்ல உடனே அந்த பணக்காரர், அதாவது தாவீது சொல்லுகிறான், இதை செய்தவன் சாக வேண்டும் என்று சொல்லுகிறான். அப்பொழுது நாத்தான், அதை செஞ்ச வேறு யார் இல்லடா, நீ தாண்டா அப்படிங்கிறார். அப்போ அவர் முழிக்கிறார். அப்போதான் சொல்றாரு, இதோ பார், உரியாவின் மனைவியை நீ தமதாக்கி கொண்டு உரியாவை போர் முனையில் கொன்று விட்டாய். இந்த பாவமானது கடவுளினுடைய கோபத்தை கிளப்பிவிட்டது என்று சொல்ல அதற்காக மனம் வருந்து அழுகிறான், புலம்புகிறான். இருந்தாலும் கடவுளுடைய தண்டனையிலிருந்து மீற முடியாது என்று சொல்லி அந்த குழந்தை சாகும் என்று சொல்லுகிறான். அதற்காக தாவீது உண்ணா நோன்பு இருக்கிறான், அழுகிறான், புலம்புகிறான். இருந்தாலும் இந்த குழந்தை இறந்து விடுவதை நாம் அந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். பின்பு பெட்சேபாவுக்கு ஒரு மகன் பிறக்கிறான், அவன் சாலமோன். அவரை கடவுள் ஆசீர்வதிக்கின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, மனம் வருந்தி நம்முடைய பாவங்களுக்காக கடவுளோடு மன்றாடும் பொழுது கடவுள் தண்டித்தாலும் அவர் மனம் இறங்குவார். அவருடைய இரக்கம் பெரிதாக இருக்கும் என்பதை இந்த அதிகாரத்தில் நாம் உள்வாங்கியவர்களாக நாம் இதோ செவிமடுப்போம். ஆண்டவர் நாத்தானை தாவீதிடம் அனுப்பினார். நாத்தான் அவரிடம் வந்து பின்வருமாறு கூறினார். ஒரு நகரில் இரு மனிதர்கள் இருந்தனர். ஒருவன் செல்வன், மற்றொருவன் ஏழை. செல்வனிடம் ஆடு மாடுகள் ஏராளமாயிருந்தன. ஏழையிடம் ஒரு ஆட்டுக்குட்டியை தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
அவன் அதை விலைக்கு வாங்கியிருந்தான். அது அவனோடு அவன் குழந்தையோடும் வளர்ந்து பெரியதாகி அவனது உணவை உண்டு அவனது கிண்ணத்திலிருந்து நீர் குடித்து அவனது மடியில் உறங்கி அவனுக்கு ஒரு மகளைப் போலவே அது இருந்தது. வழிப்போக்கன் ஒருவன் செல்வனிடம் வந்தான். தன்னிடம் வந்த வழிப்போக்கனுக்கு அவன் உணவு தயார் செய்ய தன் ஆடு மாடுகளினின்று ஒன்றை பிடிப்பதை விட்டு அந்த ஏழையின் ஆட்டுக்குட்டியை பிடித்து வழிப்போக்கனுக்கு உணவு தயார் செய்தான். உடனே தாவீது அம்மனிதன் மேல் சீற்றம் கொண்டு, ஆண்டவர் மேல் ஆணை, இதை செய்தவன் கட்டாயம் சாக வேண்டும். இரக்கமின்றி அவன் இதை செய்ததால் அவன் ஒரு ஆட்டுக்குட்டிக்காக 4 மடங்கு திருப்பி தர வேண்டும் என்று நாத்தானிடம் கூறினார். அப்பொழுது நாத்தான் தாவீதிடம், நீரே அந்த மனிதன். இஸ்ரேலுடைய கடவுளாகிய ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நான் இஸ்ரேலுடைய அரசனாய் உன்னை திருப்பொழிவு செய்தேன். நான் உன்னை சவுலின் கையினின்று விடுவித்தேன். உன் தலைவனுடைய வீட்டை உன்னிடம் ஒப்படைத்தேன். அவனுடைய மனைவியரையும் உனக்கு மனைவியர் ஆக்கினேன். இஸ்ரேல் குடும்பத்தையும் யூதா குடும்பத்தையும் உனக்கு அளித்தேன். இது போதாதென்றால் உனக்கு மேலும் மிகுதியாக கொடுத்திருப்பேன். பின் ஏன் நீ ஆண்டவனுடைய வார்த்தையை புறக்கணித்து அவர் தம் பார்வையில் தீயதை செய்தாய்? இத்தியன் உரியாவை நீ வாளுக்கு இரையாக்கி அவனுடைய மனைவியை உன் மனைவியாக்கி கொண்டாய். அம்மோனியனுடைய வாளால் அவனை மாய்த்து விட்டாய். இனி உன் குடும்பத்தை விட்டு வாள் என்றுமே விலகாது. ஏனெனில் நீ என்னை புறக்கணித்து இத்தியனான உரியாவினுடைய மனைவியை உன் மனைவியாக்கி கொண்டாய். இதோ ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், உன் குடும்பத்திலிருந்தே நான் உமக்கு தீங்கு வரவழைப்பேன். உன் கண்கள் காண உன் மனைவியரை உனக்கு அடுத்திருப்பவனிடம் ஒப்படைப்பேன். அவன் பட்ட பகலில் உன் மனைவியரோடு படுப்பான். நீ மறைவில் செய்ததை அனைத்தும் இஸ்ரேலும் காணுமாறு நான் பட்ட பகலில் நிகழச் செய்வேன் என்று கூறினார். அப்பொழுது தாவீது நாத்தானிடம், நான் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்துவிட்டேன் என்று சொன்னார். நாத்தான் தாவீதிடம், ஆண்டவரும் உமது பாவத்தை நீக்கிவிட்டார், நீ சாக மாட்டீர். ஆயினும் ஆண்டவரின் எதிரிகள் அவரை இழிவாக எண்ணும்படி நீ இவ்வாறு செய்ததால் உமக்கு பிறக்கும் மகன் உறுதியாகவே சாவான் என்று சொன்னார். பின்பு நாத்தான் தம் வீட்டுக்குள் சென்றார். உரியாவின் மனைவி தாவீதிற்கு பெற்றெடுத்த அந்த குழந்தையை ஆண்டவர் தாக்கவே அது நோயுற்று சாக கிடந்தது. தாவீது குழந்தைக்காக ஆண்டவரிடம் மன்றாடினார். உண்ணா நோன்பு மேற்கொண்டு உள்ளே சென்று இரவெல்லாம் தரையில் படுத்து கிடந்தார். அவர் தம் வீட்டில் இருந்த பெரியோர்கள் தரை நின்று அவரை எழுப்பச் சென்றார்கள். அவரோ மறுத்துவிட்டார். அவர்களோடு அவர் உண்ணவில்லை. பின் 7வது நாள் குழந்தை இறந்தது. குழந்தை இறந்துவிட்டதை தாவீதின் பணியாளர் அவரிடம் சொல்ல அஞ்சினர்.
குழந்தை உயிரோடு இருந்தும் நாம் அவரிடம் பேசிய போது அவர் நம் குரலுக்கு செவி கொடுக்கவில்லையே. குழந்தை இறந்துவிட்டது என்று நாம் அவரிடம் சொன்னால் அவர் தமக்கு ஏதாவது தீங்கு இழைத்துக் கொள்வாரே என்று அவர்கள் பேசிக்கொண்டார்கள். பணியாளர் தங்களுக்குள் ரகசியமாக பேசிக்கொண்டதை தாவீது கண்டு குழந்தை இறந்துவிட்டதை உணர்ந்து தம் பணியாளரிடம், குழந்தை இறந்துவிட்டதா என்று கேட்க அவர்களும் ஆம், இறந்துவிட்டது என்று பதில் கூறினார்கள். உடனே தாவீது தரை நின்று எழுந்தார். குளித்து எண்ணெய் பூசி உடைகளை மாற்றிக்கொண்டார். ஆண்டவரின் இல்லம் சென்று ஆண்டவரை தொழுதார். பிறகு அவர் தம்முடைய இல்லம் வந்தார். உணவு கொண்டு வரச் சொல்லி அதை அவர் உண்டார். நீவீர் செய்வதை என்னமென்போம்? உயிரோடு இருந்த அந்த குழந்தைக்காக நீவீர் உண்ணாமல் அழுதீர். ஆனால் குழந்தை இறந்ததும் எழுந்து உணவு கொண்டீரே என்று அவருடைய பணியாளர் அவரிடம் கூறினர். குழந்தை உயிரோடு இருந்தபோது ஒருவேளை ஆண்டவர் இறங்குவார், அது பிழைக்கலாம் என்று நினைத்து நான் உண்ணா நோம்பிருந்து அழுதேன். இப்பொழுது அது இறந்துவிட்டது. இனி நான் ஏன் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும்? என்னால் அக்குழந்தையை திருப்பி கொண்டு வர முடியுமா? நான் தான் அதனிடம் செல்ல முடியுமே ஒழிய அக்குழந்தை என்னிடம் திரும்பி வர இயலாது என்று கூறினார். தாவீது தம் மனைவி பட்சேபாவுக்கு ஆறுதல் கூறினார். பிறகு அவளுடன் கூடி வாழ்ந்தார். அவள் ஒரு மகனை பெற்றெடுக்கவே அவனுக்கு சாலமோன் என்று அவர் பெயரிட்டார். ஆண்டவர் அவன் மீது அன்பு கொண்டிருந்தார். ஆண்டவர் இறைவாக்கினர் நாத்தானை அனுப்பினார். அவர் ஆண்டவரை முன்னிட்டு அவனை எத்தியா என்று அழைத்தார். யோவாபு அம்மோனியரினுடைய நகரான ராபாவுக்கு எதிராக போரிட்டு அதன் கோட்டையை கைப்பற்றினார். யோவாபு தாவீதிடம் தூதரை அனுப்பி, ராபாவுக்கு எதிராக போரிட்டு அதன் நீரூற்றுகளை கைப்பற்றிவிட்டேன். இப்பொழுது எஞ்சியுள்ள மக்களை நீர் ஒன்று திரட்டி நகருக்கு எதிரே கூடாரமிட்டு அதை கைப்பற்றி கொள்ளும். ஏனெனில் நான் இந்நகரை கைப்பற்றி கொண்டால் அதை என் பெயரால் அழைக்க நேரிடும் அன்றோ என்று கூறினார். தாவீது மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி ராபாவுக்கு சென்று அதற்கு எதிராக போரிட்டு அதை கைப்பற்றினார். அதன் மன்னனினுடைய தலையிலிருந்து மகுடத்தை எடுத்து கொண்டார். அது ஒரு தாளந்து நிறையுள்ள பொன்னாலும் விலையுயர்ந்த கற்களாலும் ஆனது. அதை கொண்டு தாவீது தமக்கு முடிசூட்டி கொண்டார். அந்நகரிலிருந்து கொள்ளை பொருட்களையும் அவர் மிகுதியாக கொண்டு வந்தார். அங்கிருந்த மக்களையும் அவர் கொண்டு வந்து ரம்பம், கடற்பாறை, கோடாரி வேலைகளுக்கும் செங்கற்சூளை வேலைகளுக்கும் அவர்களை அமர்த்தினார். இவ்வாறே அனைத்து அம்மோனிய நகர்களுக்கும் செய்தார். பிறகு தாவீதும் மக்கள் அனைவரும் எருசலேம் திரும்பினர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.